ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதம்ப கேபேஜ் பொரியலை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கேபேஜ் பொரியல் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாமே சேர்த்து பண்ணலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பொரியல் மட்டும் கிடையாது, இதுலேயே நீங்கள் வடித்த சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான கேபேஜ் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இந்த கேரளா சமையலில் கதம்ப கேபேஜ் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நான் பதினஞ்சு சூரியகாந்தி மிளகா எடுத்துருக்கிறேன். இது அந்த அளவுக்கு நல்லா காரத்தை கொடுக்கும். நீங்கள் பச்சை மிளகாய் எடுக்கும்போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி தான் சேர்த்துக்கிறேன், ஆனால் ரெண்டாக கட் பண்ணலை. எடுத்து வச்சிருக்கிறேன் சூரியகாந்தி மிளகா உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ தட்டின பூண்டையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு, நம்ம சேர்த்த பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா சேர்த்து பத்து நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிளாக சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ண கேரட்டை சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த பொரியல் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ சேர்த்துக்கோங்க. எல்லா காயும் சேர்த்து பண்ணாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இதுவே நீங்கள் மாவுச்சத்து உள்ள உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரிலாம் கட் பண்ணி சேர்க்கும்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வேகிறதுக்கு ஈக்குவல் ஆகும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு புடலங்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண புடலங்காயை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ண குடமிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன். பச்சை பட்டாணியும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற கோஸ் இவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த காய்க்கு கோசுக்கு எல்லாம் சேர்ந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ திரும்பவும் கிண்டி கொடுத்துக்கோங்க. கோஸ் இந்த அளவுக்கு தான் சேர்க்குற மாதிரி இருக்கும். நல்லா வதங்கி வரும்போது அந்த அளவுக்கு இருக்காது, நல்லா வதங்கி சுருண்டு வந்துடும்.
இந்த மாதிரி கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமலே நம்ம சேர்த்த காயெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. காயை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு மூணு நாலு தடவையாவது இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். நம்ம தண்ணி சேர்க்காதனால அடி பிடிக்கும், அதனால தான் சொல்கிறேன். கிண்டி கொடுத்து நம்ம சேர்த்த காயெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அடுப்பை லோ ஃபீல்ல வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃபீல்ல வச்சுட்டு மூடி போட்டு மூடி இடையில இடையில நல்லா கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமலே வேக விடுங்க. காயை வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, தண்ணி எதுவும் சேர்க்கல. ஆனால் இப்போவே காய் நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் லைட்டாக இந்த மாதிரி தெளித்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, அதனால தான் சொல்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கினாவே போதும், சட்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடி இடையில இடையில திறந்து கிண்டி கொடுத்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காயெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க.